நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டில் மறைந்திருக்கிறார். அதுவும் வக்ரம் பெற்று இருக்கிறார். இப்போ செவ்வாய் வக்ரம் பெற்றார் அப்படின்னு சொன்னால் யாருக்கு முதல்ல நஷ்டம் அப்படின்னா விருச்சக ராசிக்கு தான். பொதுவாக ராசிநாதன் 6, 8, 12 மறைவது சிறப்பு அல்ல. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே ராசிநாதன் போய் 8ல் மறைஞ்சிடுறார். அவர் மறைஞ்சா மட்டும் போறாதுங்க, கூட வக்ரகதியும் அடைந்து விடுகிறார். அப்போ பாருங்க விருச்சக ராசி என்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராசிக்கு 5வது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி முடிய போகுது. அப்போ படிப்படியா படிப்படியா விருச்சக ராசி அன்பர்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய அந்த துன்பம், விருச்சக ராசி அன்பர்களை பற்றி இருக்கக்கூடிய பாவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து வருகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய பாவ தோஷங்கள் விலகக்கூடிய மாதம். ஒரு பேக் போனாக இருந்து நான் தான் எல்லாத்தையும் ஐடி விங்லேருந்து செஞ்சு கொடுத்தேன். அந்த மாதிரி பொறுப்புக்கு மார்த்தட்டி கொள்ளும் விருச்சக ராசி அன்பர்களே, ஏதோ ஒரு பாவதோஷம் உங்களை சூழ்ந்திருக்கும். அந்த மாதிரியான பாவதோஷங்கள் இருந்து விடுதலை ஏற்பட போகிறது. நல்ல அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் சார். விருச்சக ராசிக்கு இனிமே தான் வாழ்க்கை. போருமா? ஒரே வார்த்தையில சொல்றேன், நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் இனிமே தான் சார் உங்களுக்கு வாழ்க்கை நல்ல அற்புதமான யோகம் அமைய போகுது. விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இனிமே ஜெயிக்கக்கூடிய இடத்தில் எங்கெல்லாம் வெற்றி இருக்கோ அந்த வெற்றிங்கிற இடத்துல முதல் சேரை நம்ம விருச்சக ராசிக்கு ஃபர்ஸ்ட் ரோ அவங்களுக்கு கொடுத்துடணும். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி என்பர்களே. இந்த மார்ச் மாதம் முதல் சார் எத்தனையோ சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், அப்போ குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், நிலவளங்கள் வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், வீண்பிழி அவமானங்கள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், அல்லது ஏதேனும் சாபங்கள், இந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகளும் விலகக்கூடிய அற்புதமான ஒரு மாசமாக இந்த மாதம் மார்ச் மாதம் அமைகிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி தோஷம், அந்த மாதிரியான பிரச்சனைகள், அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், அதனால் வரக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் அவையும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain tamil bhakthi.